செம்ம டேஸ்ட்டுப்பா.
வரும்பொழுது ஒரு மட்டன் பிரியாணி மட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்துரு.
என்னடா நீ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டியா?
கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சுச்சு.
என்ன சாப்பாடு போட்டாங்க?
அங்கே வெஜ்ஜு போட்டாங்க, நமக்கு தான் வெஜ்ஜு ஒத்துக்காத.
வெஜ்ஜு தான் நீ சாப்பிட மாட்டியா?
அதான் ஒரு சதீஷ்ட சொல்லி மட்டன் பிரியாணி ஒன்று வாங்கிட்டு சொல்லி.
எப்பா இது புரட்டாசி மாசம்ப்பா, மட்டன் பிரியாணி சாப்பிடலாமா?
அதெல்லாம் நமக்கு கிடையாது, அதெல்லாம் ஒன்றை மாதிரி ஆட்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறது.
கொஞ்சம் கூட அறிவு இல்லை உனக்கு.
என்ன சாப்பிட்றீங்க?
இது லட்டுப்பா, பிரசாதம். நீ கொஞ்சம் சாப்பிட்றியா? இந்தா.
அந்த லட்டில் மாட்டு கொழுப்பு கலந்துருக்கிறதா நேற்று அறிவிச்சாங்க தெரியுமா?
என்னையா சொல்ற?
அதோட காலையிலையும் நைட்டும் ஒரு டேப்லெட் போடுறீங்கல்ல நீங்கள், அந்த டேப்லெட்லேயும் மாட்டு கொழுப்பு தான் கலந்துருக்கு. ஓ சத்தியமாக நியூஸ் பார்க்கலன்னா போய் பார் போ.
தம்பி, இதெல்லாம் நான் வாழ்க்கையில் ஒரு டைம் கூட சாப்பிட்டதில்ல தம்பி. நீ இப்படியெல்லாம் சொல்லாத தம்பி, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட அர்ஜம்புலாம் நீங்கள் எல்லாம் நான்வெஜ் தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஏன் கடவுள் பேரை சொல்லி எங்கள் மனசெல்லாம் புண்படுத்துறாங்க? ரொம்ப நினச்சி பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.